திருவாசகம் படிக்கலாம். மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, கைலாய பரம்பரை போற்றி. திருவுந்தியார் எத்தனாவது மந்திரம்?
6.
6 பார்க்கணும்.
ஆறாவது மந்திரம் பார்க்கணும். இந்த நாலாவது மந்திரத்தையும் அஞ்சாவது மந்திரத்தையும் இணைச்சி யூடியூப்ல போட்டிருக்கோம், படிங்க, சூப்பராக இருக்குது. அதை நான் திரும்ப உங்களுக்காக ஒரு நிமிஷம் சொல்கிறேன். நாலாவது மந்திரத்தில் அதாவது முப்புறம் எரித்த செய்தியை சொல்கிறாரு. அந்த முப்புறம் எரியும் போது காப்பாற்றப்பட்ட 3 பேர் பற்றி செய்தி இருக்குது. அவங்க 3 பேர் பெயர் என்னது?
சுதன்மன், சுசீலன், சுபுத்தி.
அதை தெரிய எழுதிடுங்க, நிறைய பேருக்கு தெரியாது. சுதன்மன், சுசீலன், சுபுத்தி, இவர்கள் காப்பாற்றப்பட்டவர்கள்.
சுசீலன், சுபுத்தி.
இந்த முப்புறத்தினுடைய தலைவர்கள் 3 பேர், அவங்க வேற. அவங்க தாரகாட்சன், கமலாட்சன், வித்யுன்மாலி.
கமலாட்சன், வித்யுன்மாலி.
இவங்க அங்க இருந்த அசுரர்கள், அசுர தலைவர்கள். தாரகாட்சன், கமலாட்சன் அசுர தலைவர்கள். உய்யவல்லார் ஒரு மூவர்னு சொல்றாருல்ல, எத்தனாவது மந்திரத்துல?
4.
நாலாவது மந்திரத்தை பாருங்க. உய்யவல்லார் ஒரு மூவருங்கிறார்ல, அந்த மூவர் யாரு? சுதன்மன், சுதிலன், சுபுத்திங்கிற 3 பேர்.
சுதர்மன், சுசீலன், சுசீலன்,
இதே செய்தி தான் திருத்தோள் நோக்கத்துல என்னுடைய மூவர் ராக்கதர்கள் எரிபிழைத்து.
ராக்கதர்.
முப்புறத்தை சிவபெருமான் எரிக்கும் போது அங்க 3 பேரை காப்பாத்துறாரு. ஏன்னு சொன்னா அசுரர்கள் கூட இருந்தும் கூட இந்த 3 பேரை எதை விடல?
சிவபூஜையை விடல.
சிவபூஜையை விடல. அப்போ இந்த பகுதியை எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், சிவபூஜையை விட்டதற்காக 3 பேர் அழிக்கப்பட்டார்கள். யாரெல்லாம்? தாரகாட்சன், கமலாட்சன்.
தாரகாட்சன், கமலாட்சன், வித்யுன்மாலி.
சிவபூஜையை கடைபிடித்ததுனால 3 பேர் காப்பாற்றப்பட்டார்கள். யாரெல்லாம்?
சுதன்மன், சுசீலன்,
சுசீலன், சுபுத்தி. சிவபூஜையை கெடுத்தவர்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அதுதான் அடுத்த மந்திரத்தில் வர்றாங்க, தேவர்கள். அதாவது இந்த முப்புறத்தினுடைய தலைவர்கள் 3 பேரும் சிவபூஜை செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. செய்து கொண்டு தேவர்களுக்கு துன்பம் கொடுத்தாங்க. தேவர்கள் சிவபெருமான்கிட்ட போய் இந்த முப்புற தலைவர்களை நீங்க அழிக்கணும்னு சொன்னாங்க. அப்போ சிவபெருமான் என்ன சொன்னார்னா, சிவபூஜை செய்யறவங்களை எப்படி அழிக்கிறதுன்னு கேட்டார். அப்போ தேவர்கள் என்ன ஐடியாவுக்கு வந்தாருங்க?
சிவபூஜை கெடுக்க.
சிவபூஜையை கெடுத்துட்டோம்னா இவனோட கொன்னுடலாம். அப்போ திருமாலை புத்தராக அனுப்பி, திருமால் யாரா போறாரு? புத்தரா போறாரு. நாரதர் உதவியோட புத்தரா போய் சிவபூஜையை கெடுத்துடுறாங்க. இப்ப மூணா சொல்லுங்க, முப்புற அசுரர்கள் சிவபூஜையை விட்டார்கள், மூவர் சிவபூஜை செய்து பிழைத்தார்கள். கெடுத்தது யாரு?
திருமால்
தேவர்கள். திருமால், நாரதர் இவங்க எல்லாம் தேவர்கள்ல போட்டுறணும். அதனாலதான் மாணிக்க வாசகர் 5வது மந்திரத்துல யார சொல்றாரு?
சிவபூஜையை கெடுத்த
4ல முப்புறம் சொல்லி 5ல தேவர்களை ஏன் சொல்றாரு? இந்த பதிகத்துல வந்து முப்புறம் எரிச்சதும் வருது, தட்சன் வேள்வி எரித்ததும் வருகிறது, அதுபோல எதுவும் வருகிறது. இந்த கெடுத்தவர்களின் லிஸ்ட் ஏன் வருது?
கெடுத்தவர்களை
கந்த புராணத்துக்குள்ள இந்த செய்திகள்லாம் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். எனவே 5வது மந்திரத்தில் தேவர்களுக்கு கொடுத்த தண்டனையை ஏன் மாணிக்க வாசகர் தொடர்ந்து சொன்னார் அப்படின்னா, இவர்கள் தான் அந்த முப்புறத்தில் நடந்த எதை கெடுத்தவர்கள், அதனால அவங்களுக்கு விழுந்த அடியை சொல்றார்.
சிவபூஜையை
சாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடிய ஓட ஓட அடிச்சிருக்கிறார். சிவபூஜையை கெடுத்தா என்ன கிடைக்கும்?
ஓட ஓட.
ஓட ஓட அடிப்பாரு சிவபெருமான்கிறது செய்தி. உருத்திர நாதனுக்கு உந்தி பெறனார். வீரபத்திரரை வச்சுதான் இந்த வேலை நடக்குது. ஆனா நம்ம யாரை பாடணும்னாரு? ருத்திரரை பாடணும்னாரு. என்ன காரணம்னா, அந்த வீரபத்திரர் வேக வடிவத்தோட இருந்தாலும் ருத்ரநாதருடைய ஆணையோடு தான் அது நடக்குது என்பது பொருள். இந்த முன்னுரையோட நீங்க அடுத்த மந்திரத்துக்கு வாங்க. அடுத்த மந்திரத்துக்கு பொருள் எழுதலாம். ஐயா, அந்த உரையை அப்படியே படிக்கிறேன். ஐயா, தக்கன் வேள்வியில் திருமால் திருமால் வேள்வி உணவில் தனக்குரிய பாகத்தை பெற்றார். தக்கன் வேள்வியில் திருமால் வேள்வியில் தனக்குரிய பாகத்தை பெற்றார், தனக்குடைய அவிர்பாகத்தை பெற்றார். அப்போது வீரபத்திரர் அவருடைய நெஞ்சில் அடித்ததனால் திருமால் மயங்கி விழுந்தார். அவருக்கு உயிர் மட்டும் போகல. எது போகல? உயிர் போகாமல் இருந்தது. அந்த திருமால் நான்முகனுடைய தந்தை என்று சொல்லி நாம் பாடுவோம், உந்தி பரப்போம். வாங்க, வாங்க வாங்க. அந்த திருமால் நான்முகனுடைய தந்தை என்று சொல்லி நாம் உந்தி பர செய்வோம், உந்தி பர செய்வோம். சிவார்ப்பணம். குருவே போற்று. சிவார்ப்பணம், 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 சிவார்ப்பணம். அங்கு வெளியே யார் நிற்கிறாங்க?
உந்தி பெற செய்வோம் என்று சொல்லுகிறார். சரியா? இப்போ அதாவது தக்கன் வேள்வியில் வீரபத்திரரால் யாருக்கு தண்டனை வழங்கப்பட்டது?
தேவர்கள்.
தேவர்களுக்கு.
தேவர் கிடையாது, திருமாலுக்கு தண்டனை வழங்கப்பட்டது.
ஓ, இதில் திருமால்.
தனியா தூக்குறாருங்க.
ஆ, சரி சரி.
5ல தேவரை தூக்கிட்டு 6ல யாரை தூக்குறாரு?
திருமால்.
திருமால்.
கார்னர் பண்றாரு. திருமாலும் தேவர் தான்.
செப்பரேட்டா.
ஆனா இந்த இடத்துல வந்து தனியா செப்பரேட்டா தூக்கி கார்னர் பண்ணி பேசுறாரு. திருமாலை நெஞ்சில் அடித்தார் யாரு? வீரபத்திரர். மயங்கி விழுந்து உயிர் மட்டும் போகல. எதற்கு சமமான நிலை? அதாவது இறந்ததற்கு சமம்தான் அது.
கோமா ஸ்டேஜ் மாதிரி.
அவர் பிரம்மதேவனுடைய தந்தை என்று பாடுவோம். இந்த மந்திரத்தில் 4வது மந்திரத்தில் முப்புறம் எரித்தல், 5வது மந்திரத்தில் சிவபூஜையை தடுத்த தேவர்கள் ஓட ஓட விரட்டுதல், 6வது மந்திரத்தில் திருமால் வர்றார். பொதுவாக நம்முடைய புராணங்கள்ல இறைவன் ஒரு தண்டனை கொடுத்தா அந்த நேரத்தில் நடந்தது மட்டுமே காரணமா இருக்காது. அந்த நேரத்தில் நடந்தது மட்டுமே காரணமா இருக்காது. வேறு காரணங்களுக்கான தண்டனை கைகூடுற நேரமா அது இருக்கும். இப்ப வந்து அகலிகை சாபம் தீருது அப்படின்னா அதுக்கு முந்தின நாள் சாபமாகி அதுக்கு அடுத்த நாளா சாபம் போச்சு அப்படி கிடையாது. சாபமாகி பல ஆண்டுகள் சாபம் போனது அந்த ஒரு குறிப்பிட்ட டைம்ல. அது மாதிரி இந்த மாதிரி தண்டனை கிடைக்குதுன்னா அதுக்கு பின் வரலாறு இருக்கும். அந்த வரலாறு மட்டும் தக்கன் வேள்வியை மட்டும் காரணமாக எடுக்கக்கூடாது. வேறு காரணங்கள் வச்சு தான் புராணங்கள் அமையும் கட்டாயம். ஒரு புராணத்தில் நடக்கிற தண்டனை இன்னொரு சம்பவத்தோடு தொடர்பில் இருக்கும். இது நீங்க பாரதம் படித்தாலும் தெரியும், ராமாயணம் படித்தாலும் தெரியும், எது படித்தாலும் தெரியும். அதே மாதிரி ஒரு வரமும் இன்னொரு வரத்தோடு என்ன செஞ்சிருக்கும், சம்பந்தப்பட்டிருக்கும்.
தொடர்புடையதாக
சாபமும் இன்னொன்றோடு சம்பந்தப்பட்டிருக்கும், வரமும்.
இன்னொன்று.
அதுலதான் திருமால் இங்க இந்த திருமாலுக்கு அடி நெஞ்சில் விழுந்ததுக்கு என்ன காரணம்னா அதுவும் இதே தான். என்னது? முப்புறம் எரிக்கும் போது முப்புறத்தில் இருப்பவர்களுக்கு எந்த பூஜையை கலைத்தது யாரு?
திருமால்.
சிவபூஜையை கலைத்தது
முப்புறத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை சிவபூஜை விடச் செய்தது யாரு?
திருமால்.
திருமால்.
யாராக சென்று?
புத்தனாக சென்று
புத்தனாக சென்று பிடக நூல் என்ற நூலை கற்பிக்கிறார். அவன் ஒழுங்கா சிவபூஜை பண்ணிட்டு இருக்கானுங்க முப்புறத்தில் இருக்கிற அசுரர்கள். இவர் போய் புத்த சமயத்துக்குரிய பிடக நூலை கற்பித்து எந்த மதத்தை பின்பற்ற வச்சுட்டாரு?
புத்த மதத்தை பின்பற்ற
புத்த மதத்தை பின்பற்ற வச்சுட்டார். இப்போ தேவர்களோட சம்பந்தப்பட்ட சைவ சித்தாந்தப்படி திருமாலும் ஒரு தேவர் தான்.
தேவர்கள்ல தலைமை தேவர் யாரு?
திருமால்.
திருமால். அதுக்கு அடுத்து பிரம்மதேவன். இந்திரன் எல்லாம் அதுக்கு பிறகுதான். அப்போ ஹெட் யாரு? திருமால் தானே. அதனாலதான் அடி எங்க விழுந்தது? நெஞ்சில் அடியை போட்டு எதற்கு சமமா படுக்க வச்சாங்க? மரணத்திற்கு சமமாக படுக்க வைக்கப்பட்டது. அதெல்லாம் குறிச்சுக்கிடுங்க, நான் சொன்னதையெல்லாம் எழுதிடுங்க, கேட்க கேட்க எழுதிடுங்க.
புத்த மதம் வந்து அப்புறம் தானே சார் அப்புறம் தானே வந்துச்சு.
புத்த மதம் வந்து, அதாவது புத்த மதம் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி 2000க்கு முந்தி இருக்குது. இப்ப இறைவனுடைய திருவிளையாடல்ல, இப்ப நீங்க பெரிய புராண கதை, உங்க கேள்வி ரொம்ப முக்கியம், எல்லாருக்கும் தேவை. பெரிய புராண கதையெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோமே தவிர, இப்ப திருநாவுக்கரசர் கதைக்கு காலம் ஓரளவு தெரியுது. எதுக்கு பிறகு? கிபி 7ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு. யார் கதை? ஞானசம்பந்தர் கதை எதுக்கு பிறகு? 7க்கு பிறகு. மாணிக்கவாசகர் கதை 3க்கு பிறகு. திருமூலர் கதை 3000 வருஷம். இப்படி ஒரு வரையறை இருக்குது. ஆனா நீங்க பெரிய புராணத்துல எல்லா கதைக்கும் எது கண்டுபிடிக்க முடியாது. இப்ப கண்ணப்பருக்கு காலம் கிடையாது.
காலம்
கண்ணப்பர் எந்த புராணத்திலையும் காலம் இருக்காது. அப்பா அம்மா பேர் இல்லாமலே நிறைய புராணங்கள் இருக்குது. நிறைய நாயனாருக்கு என்ன இருக்காது? அப்பா பேரு அம்மா பேரே இருக்காது, மனைவி பேரே இருக்காது.
பெற்றோர்கள் பேரு சொல்ல மாட்டாங்க,
இதெல்லாம் என்ன காரணம்னா, இந்த இறைவன் செயல்களில் வந்து நம்ம வரிசையா காலப்படுத்தவே முடியாது.
முடியாது.
புத்த சமயம் இந்திய வரலாற்றுல 2000க்கு முன்பு இருக்குது. அசோகர்லாம் எப்போ வந்துடுறாரு? கிமுல வந்துடுறாருல. அசோகர் கிபி கிடையாது, எப்போ வந்துடுறாரு? கிமுலே வந்துடுறாரு. இன்னும் சொல்ல போனா நம்முடைய தேசிய கொடியில சக்கரம் யார் பயன்படுத்தியது?
அசோகர் பயன்படுத்தியது
புத்த மதத்தவனுடைய சக்கரத்தை தான் வச்சிருக்கோம், மறந்துடாதீங்க. நாடு இந்து நாடுங்கிறோம், இந்திய நாடுங்கிறோம். அப்ப அவன் எந்த அளவுக்கு ஆளுமையா இருந்திருப்பான், எத்தனை வருஷத்துக்கு முந்தி இருந்திருப்பான். அதற்கு முன்பு வேதம் இருக்கு, அதற்கு முன்பே வேதம் இருக்குது. ஆனா வேதம் இருந்த காலத்துக்கு பிறகு இவ்வளவு வலுவாக இருந்து தேசிய கொடியில சக்கரம் வர்ற அளவுக்கு அவனுடைய ஆளுமை இருந்திருக்குது. யாருடைய ஆளுமை?
புத்தர்களோட
அதனால புத்தருடைய கால வரலாறு வந்து ரொம்ப பழமையானது. நீங்க புத்தர்னா இந்த கௌதம புத்தர் வரைக்கும் மட்டும் வரக்கூடாது. அவனுக்கு முன்பு 20 புத்தர்கள் இருக்காங்க. மொத்த புத்தர்கள் 22 பேரு. நமக்கு யார் மட்டும் தான் தெரியும்? இவர் மட்டும், அவர் மட்டும் தான் தெரியும்.
கௌதம புத்தர் தோற்றுவித்தது, இங்கே தோற்றுவித்தது கௌதம புத்தர்.
ஆமா, ஆனா புத்தர்கள்னா அவங்களே 20 பேருக்கு மேல இருக்காங்க. இது கரெக்டான கேள்வி. இப்ப நம்முடைய பாடத்துல முக்கியமான கேள்வி இது. அவங்களுக்கு இவங்க, அதாவது இந்த பாடத்துல இப்ப முக்கியமானதை நீங்க விட்டுறாதீங்க. இந்த பஞ்சாயத்துக்கு இடையில, அதாவது நான் படிக்கிற காலத்துல ஒரு ஜோக் சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தன் ஹோட்டலுக்கு பணம் கொடுக்காமலே சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவன் ஒருத்தன் பணம் கொடுக்காமலே சாப்பிடுவான், அது அவனுடைய பழக்கம். ஹோட்டலில் ஒருத்தன் உண்மையிலே பணம் கொடுத்துட்டு கேஷியர் எதை மறந்துட்டான்.
உண்மையிலே பணம் கொடுக்குறேன், பணம் வாங்கினதை யார் மறந்துட்டா? கேஷியர் மறந்துட்டார். பயங்கர சண்டையாயிட்டு இவன் அதுக்குள்ள சாப்பிட்டு முடிச்சிட்டான். யாரு?
இந்த பணம் கொடுக்காம
அவன் சொன்னான், இந்த கேப்பில் நான் கொடுத்த பணத்தை மறந்துடாதீங்கன்ட்டான். நான் கொடுத்த 500 ரூபாயை மறந்துடாதீங்க அப்படின்ட்டான். நீ எப்படா கொடுத்த? ஏ, அவன் கொடுத்த 100 ரூபாயே நீ கவனிக்காம இருந்திருக்கிற, அப்புறம் நான் 500 ரூபா கொடுத்த உனக்கு எப்படி தெரியும்?
அதானே
500 ரூபா கொடுத்தேன்னு அடிச்சு. மதுரையில் இது சொல்லுவாங்க, நீங்க சண்டை போடுற கேப்பில் எதை மறந்துடாதீங்க, நான் கொடுத்த 500 ரூபாயை மறந்துடாதீங்கன்னு சொன்னானா.
நமக்கு
அப்படி மதுரையில் சொல்லுவாங்க. மதுரையில் 3 வருஷம் படிச்சதுல நிறைய விஷயங்கள்ல இதுவும் ஒன்று. அதனால நீங்க இந்த பாடத்துக்கு கேப்பில் இதை விட்டுறாதீங்க. இது ஒரு புதிய முறையில் படிச்சுட்டு இருக்கிறோம். 4வது மந்திரத்தில் முப்புறம் எரித்தல். முப்புறத்தில் இருந்த தலைவர்களை பூஜையை கெடுத்தது யாரு?
திருமால்.
அந்த திருமாலுக்கு அடி எத்தனாவது மந்திரத்தில் விழுது?
ஆறுல
6ல விழுது. என்ன சொல்ல வர்றாரு மாணிக்க வாசகர்?
தலைவர்
சிவ பூஜையை கெடுத்தா அடி விழும். ஹெட்டா இருந்தா எதுலேயே அடி விழும்?
நெஞ்சிலேயே
நெஞ்சிலேயே அடி விழும். உயிர் மட்டும் போகாது, அவ்வளவுதான். அடி விழும் என்பதுதான் இங்கு சொல்ல வந்தது. அடுத்து சொன்னாரு, ஒரு வார்த்தையை மாணிக்க வாசகர் கோர்த்து விட்டாரு. இவர் திருமாலுடைய அப்பான்னார். திருமாலுடைய அப்பா அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டார். சதுர்முகன் தாதை என்று உந்தி வரனார். அது ஏன்னு யோசிக்கணும். ஏன் அது சம்பந்தம் இல்லாம சொல்றாரு தெரியுமா?
அடுத்த தலைவர்
அப்ப மகனுக்கு அப்பாவுக்கே இந்த நிலைமைன்னா, ஒரு அப்பாவுக்கே இந்த நிலைமைன்னா மகனுக்கு என்ன நிலைமை முதல்ல யோசித்துக்க. அதெல்லாம் எழுதிடுங்க, கதையா கேட்காதீங்க. சொற்பொழிவு அல்ல, வகுப்பு. நீங்க வீட்டுல பயன்படுத்தலைன்னா எடுத்து கிழிச்சு போட்டுருங்க. இங்க எழுதணும். என்ன சொன்னோம்? அப்பாவுக்கே நிலைமை இதுன்னா மகனுக்கு என்ன நிலைமை? ஒண்ணு. ரெண்டாவது, பின்னால பிரம்மன் வரும், பிரம்மன் பின்னால வரும். அப்பாவுக்கு இது நிலைமைன்னா மகனுக்கு என்ன நிலைமை? இன்னொரு செய்தி இருக்குது. நெஞ்சில் அடிச்சவர் என்ன செஞ்சிருக்கலாம்? அப்படியே கொன்றிருக்கலாம். நெஞ்சில் அடிச்சவர் என்ன செஞ்சிருக்கலாம்?
முடிச்சிருக்கு.
கொல்லாததுக்கும் அது ஒரு காரணம். என்ன காரணம்?
அடுத்த
என்னதான் இருந்தாலும் யாருடைய அப்பா?
பிரம்மனுக்கு.
பிரம்மனுடைய அப்பா. படைக்கும் கடவுளுடைய தந்தையா போயிட்டாருங்கிறதுனால நம்ம சொல்றோம்ல, இவர் மகங்கிறதுனால விடுறேன், இவர் அப்பாங்கிறதுனால விடுறேன் அப்படின்னு ஒரு காரணமும் இருக்குது அதுல. அதை நீங்க குறிச்சுக்கிடணும். நீங்க சொல்ல மாட்டீங்க, உங்க புத்தி உங்களை சொல்ல விடாது. உங்களுக்குன்னு ஒரு 1.25 ரூபா அறிவு இருக்கும், அந்த அறிவை தான் நீங்க யூஸ் பண்ணுவீங்க. அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. இங்க எனக்கு தோன்றதை நான் என்ன செய்துதான் ஆகணும்? சொல்லிதான் ஆகணும். என்ன என்ன எழுதுனீங்க சொல்லுங்க. இதை வந்து நம்ம இதுல உள்வாங்கிக்கிட்டோம். 2 பாயிண்ட். பிரம்மதேவன் உள்ள வர்றதுக்கு என்ன காரணம் சொல்லணும்?
அப்பாவுக்கே
அதாவது அப்பாவுக்கு எந்த நிலைமைன்னா மகனுக்கு என்ன நிலைமை ஒண்ணு. ரெண்டாவது, பிரம்மனுடைய அப்பாங்கிறதுனால இவர் வந்து உயிரோட என்ன செய்யப்பட்டார்? விடப்பட்டார். அதை இதுல சொல்ல வேண்டும். இதுதான் இதுல வந்து முக்கியமான செய்தி. நம்ம படிப்படியாக ஒவ்வொரு மந்திரத்துக்குள்ள போகலாம். இதுல பிரம்மன் வர்ற மந்திரம் எதுன்னு பார்ப்போம். இந்த அளவு நிறைவு செய்வோம். மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. சிவாய நம, சிவாய நம, சிவா. திருச்சிற்றம்பலம்.